Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரேஷன் பச்சரிசியில் இருந்து நல்ல சாஃப்டாக idiyappam எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பிழியும் போது கூட கை வலிக்காமல் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிற அரிசி மாவுலேருந்து idiyappam மட்டும் இல்லை, கொழுக்கட்டை, புட்டு, முறுக்கு, அதிரசம் போல் நிறையா வகையான ரெசிபீஸ் ரெடி பண்ணலாம். நான் இன்றைக்கி மூணு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். பாருங்கள், நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் தூசி தூசியாக இருக்குது. ஆறில் இருந்து ஏழு முறை பச்சரிசியை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் அரிசியில் இருக்கிற டஸ்ட்டு, ஸ்மெல் எல்லாமே போகும். அரிசி அளவுக்கும் மேலே தண்ணி ஊற்றிட்டு நான் செய்கிறது போல் அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கசக்கி கசக்கி கழுவி எடுத்துக்குங்க. நான் ஒரு ஏழு முறை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊறணுங்கிற அவசியம் இல்லை, மூணு மணி நேரமே போதுமானதாக இருக்கும். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. அரிசியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக இருக்குன்னு. ஜல்லடை பாத்திரத்தில் அரிசியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பதினஞ்சிலிருந்து இருபது நிமிஷம் இது போல் அரிசியிலிருந்து தண்ணியை நல்லா முழுமையாக வடித்து எடுத்து வச்சுருவோம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நான் ஃபேன் காற்று கீழே தான் வீட்டுக்குள்ளே இந்த அரிசியை உணர்த்தி வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் நல்லா உணர்த்தி எடுத்துட்டு இதை மாவு மில்லில் கொடுத்து ஈர அரிசி அரைக்கணும், புட்டு மாவுக்கு அரைக்கணும்னு கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி கொடுப்பாங்க. நான் மூணு கிலோவில் செஞ்சுருக்கேன். எனக்கு நாலு கிலோ அரிசி மாவு கிடச்சிருக்கு. அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை கடாயில் போட்டு மிதமான சூட்டில் வறுத்து வச்சுக்க போகிறேன். அப்போ தான் ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அரிசி மாவை ரொம்ப வறுக்கணுன்ட்டு இல்லை, கோல மாவு பதத்துக்கு வரணும். கையில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா உதிரி போல் வரணும். இப்போ நான் கரண்டியில் உங்களுக்கு கோலம் மாதிரி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் நல்லா கோலம் போடு வந்தாவே போதுமானதாக இருக்கும். இது போல் எல்லா அரிசியுமே வறுத்துட்டு ஆறின பிறகு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அந்த அரிசி மாவில் இருந்து நான் idiyappam செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு அரிசி மாவு எடுத்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு உப்பை மாவில் நல்லா கலந்துட்டுக்க போகிறேன்.
இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றணும். மிதமான சூடு தண்ணியில் ஊற்றாதீங்க. நல்லா கொதிக்க வச்சு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கணும். ஒட்டுக்கா தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து எடுத்துக்குங்க. ஒட்டுக்கா தண்ணி ஊற்றணும் அப்படின்னா சில டைம் தண்ணி ரேஷியோ ஜாஸ்தி ஆகிடும். நல்லா ஒரு சப்பாத்தி பதம் மாதிரி கலந்து எடுத்துக்கணும். கீழே இருக்கிற மாவு எல்லாத்தையுமே எடுத்து நல்லா முழுமையாக கலந்து விட்டுக்கணும். கலக்கும் போதே தண்ணி சூடு ஆறிடுச்சு அப்படின்னா நம்மளால் புழிஞ்சிக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். இது போல் நல்லா சூடான தண்ணியை ஊற்றி கலந்து விடும்போது அரிசி மாவு இதிலேயே முக்கால்வாசி வெந்துடும். நான் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் கலந்து விடுறேன். முழுசாக எடுத்து நம்மளால் கலந்து விட முடியாது. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கலந்துவிட்டதுக்கப்புறம் சூடு கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் கரண்டியில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்துட்டு கையில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கையால் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவை ரொம்ப ஆற விட்றாதீங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு இருக்கும்போதே இது போல் பிசைஞ்சுட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நான் பாருங்கள் மாவெல்லாமே நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். idiyappam பிழியிற மெஷின் எடுத்துட்டு அதோட idiyappam ஓட்டை உள்ள பிளேட் போட்டுட்டு idiyappam மெஷினில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஸ்மூத்தாக அரிசி மாவு போகும். மாவை கொஞ்சம் நல்லா இது போல் எடுத்து உருட்டிட்டு idiyappam மெஷின்குள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்குங்க, முழுசாகவே போட்டுட்ருங்க. அப்போ தான் idiyappam முழுசாக பிழிய முடியும். இல்லைன்னா பாதி idiyappam பிழியும் போதே மாவு தீர்ந்து போயிடும். மெஷினோட முக்கால் வாசிக்கு மாவு போட்டுடலாம். இதுக்கப்புறமா இதை நல்லா மூடி விட்டுட்டு நான் இடியாப்ப பிளேட்லேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். இடியாப்பத்தை டீமோல்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இது போல் எல்லா பிளேட்லேயும் ப்ரெஷ் பண்ணி விட்டுடுங்க. idiyappam பாருங்கள், வரதே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் பிழிஞ்சு விடுற பார்க்குறது போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் சாஃப்டாக நல்லா பிழிஞ்சு விடுறேன்னு சொல்லிட்டு. எனக்கு கொஞ்சம் கூட கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக ரேஷன் பச்சரிசியில் வச்சு சூப்பராக idiyappam இது போல் போட்டுறாச்சு. எல்லா தட்டுலேயுமே நான் இது போல் idiyappam பிழிஞ்சிட்ருக்கிறேன். உங்ககிட்ட இடியாப்ப தட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட பிழிஞ்சுட்டுக்கலாம். idiyappam பிளேட் எல்லாமே நல்லா இது போல் அடுக்கி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்காமல் இடியாப்பத்தை வைக்காதீங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த பிளேட்டை எடுத்து இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம். இடியாப்ப பிளேட்டுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பிளேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சுட்டு ஆனில் வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டாவே போதும். பத்தே நிமிஷத்தில் நல்லா பூ போல் சாஃப்டான idiyappam ரெடி ஆயிடுச்சு.
ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். கொஞ்சமாக சூடு ஆறிடட்டும். அப்போ தான் நம்மளுக்கு தொட்டு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒவ்வொரு பிளேட்டை எடுத்து நான் டீமோல்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக பிளேட் இது போல் கவுத்தி போட்டாவே பாருங்கள் idiyappam தட்டிலேருந்து எவ்வளோ சுலபமாக வருதுன்ட்டு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே ரேஷன் பச்சரிசி வச்சு idiyappam செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி தானியம் குழம்பு வச்சு இடியாப்பத்தை சர்வ் பண்ணியிருக்கேன். இடியாப்பத்தை நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, அதே போல் ஸ்ட்ரிங்கு போல் நல்ல மெல்லிசாக நல்லா வந்திருக்குன்னு. எப்போதும் ஒரே மாதிரியாக இட்லி தோசைன்ட்டு டிஃபன் செஞ்சு கொடுக்காம இது போல் புது விதமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.